ஒரு வார்த்தை குறிப்பாக என்னை சொல்லி பைத்தியம் என்றார் பைத்தியம் போல பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்றார் என் அன்பு மக்களை உங்கள்ட்ட நான் தனிப்பட்டு சீதாலட்சுமியாக இருந்து என்னை சொல்லி இருந்தால் இந்த மயிருக்கு கூட மதிக்க மாட்ட போயிரு கடந்து விடுவேன் ஆனால் இந்த மண்ணின் மக்களின் சிக்கலை மண்ணுக்கான தேவையை சட்டமன்றத்தில் ஓங்கி குரல் கொடுப்பதற்கு அண்ணன் சீமான் அவர்களால் நாம் தமிழர் வேட்பாளராக நிறுத்தப்பட்ட சீதா லட்சுமியை பார்த்து சொல்லிவிட்டா இது ஒட்டுமொத்த மக்களை சொல்வதாகத்தான் நான் பார்க்கிறேன் மிஸ்டர் சந்திரகுமார் உங்களை பார்த்து கேட்கிற மக்கள் மன்றத்தில் நீங்களும் வர நான் வாங்க கேள்வி வச்சா உங்களால பதில் சொல்ல முடியுமா வாங்க பாத்துக்கலாம் நான் எங்க அண்ணன் சீமான போல நல்லவர்

ஆனா நான் எப்படி பார்க்கிறேன் தெரியுமா அவதூறாக நாம் தமிழரை தொட்டவர்கள் கெட்டாங்க இதுதான் வந்து நடக்க போகுது நீங்க இருங்க சாலை வசதி இல்ல